குறைவா இருக்கு. சுப்பிரமணியன், நீங்க நிறைவு செய்யுங்க.
இல்ல, அதான் உங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் ப்ரிப்பேர் பண்ண மேனிஃபெஸ்டோல அதற்கு எதிராக இருக்கிறது. அதை கேள்வி கேட்டு அதை கொஞ்சம் ரத்து பண்ண பாருங்கன்னு சொல்றேன் நான்.
சரி, ரைட். ஷபீர் நிறைவு.
அதாவது ராகுல் காந்தி வந்து ராம் மந்திர் டெம்பிள் அந்த ஜட்மெண்ட்டையே வந்து வாபஸ் வாங்கிடுவாங்க அப்படின்னு போகிற போக்கில் அப்பட்டமான ஒரு பொய்யை வந்து ஒரு வாட்ஸ்அப் வதந்தியை வந்து ஒரு சேனலில் பேனலிஸ்ட் பேசுகிறாரு. இதுதான் இங்கே பிரச்சனை. அவங்களுக்கு வரக்கூடிய செய்திகள் எல்லாம் வாட்ஸ்அப் மூலமாக வருகிறது. அதை அவங்க கூர்ந்து படிக்கிறாங்க, நம்புகிறாங்க. நான் இதை நம்புகிறேன் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. இங்கே அதுதான் வந்து பாஜக செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனை. வாட்ஸ்அப் மூலமாக அந்த பிரெயின் வாஷ் அப்படின்றது மாஸ் லெவலில் அவங்க அதை பண்ணியிருக்காங்க.
சரி,
இன்னைக்கு அவர் சொல்கிறாரு மைனாரிட்டிஸ்க்கு ப்ராஜெக்ட்ஸ் ஏன் கொடுக்கணும், கான்ட்ராக்ட்ஸ் ஏன் கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ இந்த நாட்டில் கான்ட்ராக்ட்ஸ் வந்து வெறும் அம்பானிக்கும் அதானிக்கும் மட்டும்தான் போக வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதுதான் வந்து இவ்வளோ நாள் நடந்துட்டு இருக்கு, அது மட்டும்தான் இருக்கிறதா? இந்த மைனாரிட்டி வெறுப்பு அப்படின்றது தான் பாஜகவுடைய அரசியல் மூலதனமாக இருக்கிறது. இந்த மைனாரிட்டி பிரச்சாரத்தை, மைனாரிட்டிகளுக்கு எதிரான, முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை முன்வைத்து தான் அவர்கள் இந்த தேர்தலையும் சந்திக்கிறார்கள்.
ஓகே,
விஸ்வகுருன்னு பேசிட்டு இருந்தவங்க இன்னைக்கு ஹிந்து முஸ்லீம்னு பேசினாதான் வாக்கு கிடைக்கும் அப்படின்ற அளவுல வந்துட்டாங்க. இந்த நாட்டில் உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க, முஸ்லீம்களே இல்லை அப்படின்னா அன்னைக்கு பாஜகவும் இருக்காது.
சரி, ரைட். இது ஒரு பொலிட்டிக்கல் விமர்சனமாகவும் இருக்குது, நம்ம தொடர்ந்து பேசலாம். தேர்தல் ஆணையம் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டதா, குறைந்தபட்சம் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் முன்வைக்கிறாங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்ற விருந்தினர்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
சொல்லதிகாரம் இந்த நிகழ்ச்சியை வழங்கியோர்.
Co-presented by Anuj Tiles. ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். Velammal Nexus, dedicated to excellence. Co.